அந்த பெண்ணுடைய பாவ மன்னிப்பை பங்கு வச்சு கொடுத்தா அத்தனை பேருக்கும் போதும்டா. அவ்வளவு பெரிய பாவ மன்னிப்பை அந்த அம்மா பெற்றிருக்கிறாங்க. நீங்க எல்லாரும் செஞ்ச பாவத்துக்கு சேர்த்து அந்த பெண்ணுக்கு கிடைச்ச பாவ மன்னிப்பு இருக்க அதை ஷேர் பண்ணி துண்டு துண்டாக்கி கொடுத்தா அதுல நீ தப்பிச்சுட்டு போயிடலாம். அவ்வளவு பெரிய பாவ மன்னிப்பு. எத்தனை நேரம் நான் விரட்டி விட்டேன், எத்தனை நேரம் தப்பிச்சு போமாங்கிற மாதிரி நான் சிக்னல் பண்றேன். திருப்பி திருப்பி வந்து நான் இங்க நான் பட்ட தப்புக்கு மறுமையில் தண்டனை பெற நான் தயாரா இல்லைங்கிறாங்க. அப்ப இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் இப்படி எல்லாம் நடந்திருக்கிறாங்க, உயிரை கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. ஒரு தவறி உணர்ச்சி வசப்பட்டு தப்பு செஞ்சவங்க. அதனால இந்த மாதிரியான இரையச்சம் மறுமையில் அல்லாஹ் நம்மளை பிடிப்பான். ஆகிரத்தான் நமக்கு லட்சியம், இந்த உலகம் கணக்கே கிடையாது. ஆகிரத்தை இழந்துட்டு தான் இந்த துன்யான்னு சொன்னா துன்யா வேணாம், இல்லாம போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி உணர்வு நமக்கு இருக்குமையானால் எதுவும் ஆட்டி படைக்காது, எல்லாத்தையும் தப்பிச்சிடலாம். இதுக்கு முந்தைய எப்படி நம்ம மார்க்கத்தை அறியாம நடந்திருந்தால் இந்த மாதிரி மரண தண்டனைக்கான வாய்ப்பு உலகத்துல இல்லாததுனால அழுது அழுது தௌபா செய்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு திருந்தி கொண்டால் அதையும் எல்லாம் மன்னிக்க தயாரா இருக்கிறான். அவ்வளவுதான்.
Evening Politics now students, your time is over. You can go back to the class. Others, we have another 15 minutes. Those who are free can stay back. Any other?
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். ஒரு ஆணோ பெண்ணோ, ஒரு ஆண் அல்லது பெண் மௌத்தா போயிடுறாங்க. அவங்களோட ரூம் அடக்கம் பண்ணிட்டு வந்துடுறோம். அப்போ அதாவது ஒரு உடல், ஒரு மனிதனுக்கு உயிர் உடல் ரெண்டும் இருக்கிறது. அந்த உடல் அடக்கம் பண்ணி வந்த உடனே அந்த உயிர் எங்க போகிறது? ஏன்னா நம்ம வந்து மறுமை நாள் வர வரைக்கும், மறுமை நாள் வந்த பிறகு நமக்கு நரகமோ சொர்க்கமோன்னு சொல்றாங்க.
ஆமா,
இடைப்பட்ட காலவெளியில அந்த மனிதன் இறந்து விட்டான், அதுக்கு பிறகு அவன் சொர்க்கமோ நரகமோ போகிறதுக்கு முன்னால அந்த இடைப்பட்ட கால இடைவெளியில அந்த மனிதனுடைய ரூஹ் எங்கே இருக்கிறது, என்ன செய்கிறது, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
அதை பற்றி அல்லாஹ் திருமறையில சொல்லும் பொழுது, அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா வயும்சிகுல்லதி கலா அலைஹல் மௌத் வயுர்சிலுல் உக்ரா இலா அஜலி முஸம்மா என்று திருமறை Quran இல் அல்லாஹ் சொல்லுவான். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அல்லாஹ் மனிதர்களுடைய உயிர்களை இரண்டு நேரங்களில் கைப்பற்றிக் கொள்கிறான். ஒன்னு அவர்கள் உறங்கும் பொழுது, இன்னொன்று அவர்களுடைய இறுதி காலம் வந்த பொழுது. மரணிக்கிற நேரத்திலையும் உயிரை கைப்பற்றிக்கிறான். மரணிக்கிற நேரம் வந்து யாருடைய உயிரை இறைவன் கைப்பற்றிக் கொள்கிறானோ அதை தன்னுடைய கைப்பிடியில் வைத்துக் கொள்கிறான். மற்றதை வந்து என்ன செய்றான், அல்லாஹ் திருப்பி அனுப்பிடுறான் அப்படின்னு Quran ல ஒரு வசனம் இருக்கிறது. அப்ப இறந்து போன பிறகு மனிதனுடைய உயிர்கள் எல்லாம் இறைவனுடைய கண்ட்ரோல்ல, கைவசத்தில் வருகிறது என்று இந்த வசனம் சொல்கிறது.
திருமறை Quran ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வமின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன். இறந்தவர்கள் திரும்ப எழுப்பப்படும் வரை, நீங்க சொல்ற காலகட்டம் வரைக்கும் திரும்ப உலகம் அழிச்சு எழுப்பப்படணும் இல்லையா, அது வரைக்கும் அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரிய தடுப்பு போடப்பட்டிருக்கிறது. பர்சக்னு சொன்னா கண்ணுக்கு தெரியாத தடுப்பு சுவர், கண்ணுக்கு தெரியாது ஆனால் பயங்கரமா அது தடுத்து நிறுத்தும். அப்படி தடுப்பு சுவர் போடப்பட்டிருக்கிறது. அந்த ரூஹ் உயிர்கள் எல்லாம் இறைவன் எடுத்துக்கிட்டு போய் ஒரு இடத்துல வச்சிருக்கிறான். அங்கிருந்து இங்க வர இயலாது. அங்க ஒரு பர்சக் என்றால் எதுக்கு சொல்றதுன்னு கேட்டா, இங்க உள்ளது அங்க போக முடியாது, அங்கே உள்ளது இங்க வர முடியாது. இப்ப உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் இதே பர்சக் என்ற வார்த்தையை வேற ஒரு இடத்துலையும் எல்லாம் யூஸ் பண்றான் Quran ல. இரண்டு கடல்கள் சங்கமிக்கின்றன, மரஜல் பஹ்ரைனி எல்தகியான் பைனஹுமா பர்சகுன் லா யப்கியான். இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமித்திருக்கின்றன, ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பர்சக் இருக்கிறது. அதனால் ஒன்றை ஒன்று கடந்து விடாது, கலந்து விடாது அப்படின்னு திருமறை Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு ஒரு பெரிய விஞ்ஞானி Islam த்துக்கு வந்திருக்கிறார். ரெண்டு கடல் சங்கமிக்கிற இடத்தை போய் பார்க்கிறாரு. இந்த தண்ணியும் அந்த தண்ணியும் எடுத்து ஆய்வு பண்றாரு. இதுல உள்ள உப்புடைய அளவு அதிகமா இருக்கு, அதுல உள்ளது குறைவா இருக்கு, அடர்த்தி இதுல கூட இருக்குது, அதுல குறைவா இருக்கு, இதுல உள்ள ஆக்சிஜன் அளவு அதுல உள்ள ஆக்சிஜன் அளவு எல்லாத்துலயுமே என்ன இருக்கு, அதுல நிறம், அதுல உள்ள அந்த கலர், இதுல உள்ள கலர் எல்லாம் டிஃபரெண்ட் இருக்கிறது. ஆனா ஒட்டிக்கிட்டு தான் இருக்கிறது. ரெண்டு கடல் சங்கமிச்சு இருக்கிறது. பார்த்த உள்ள நுழைஞ்சு பார்த்து தடுப்ப காணா, ஆனால் இது அங்க போகாது, இது அங்க போகாது. இத்தனைக்கு குலுங்குது, ஆடுது, அலையுது, மோதுது, இவ்வளவு நடந்து அலை அடிக்கும்ல. அலை வந்து மேல் பரப்பில் இருப்பது மாதிரி கீழ்பரப்புலையும் அலை இருக்குங்கிறான், கூடவே இருக்குங்கிறான் விஞ்ஞானிகள். Quran ல எல்லாம் அப்படி சொல்லி காட்டுகிறான். மேலையும் அலை இருக்கு, கீழையும் இருக்கு, அலைக்கு கீழே அலை இருக்குன்னா இன்றைய விஞ்ஞானிகள் கடலுக்குள்ள போய் பூந்து பார்த்துட்டு வந்ததையெல்லாம் திருமறை Quran சொல்லுகிறது. அந்த மாதிரி அலை அடித்து மோதி கொண்டிருந்தும் கூட அது அதுவா நிக்குது, இது இதுவா நிக்குது. எப்படி எண்ணெயும் தண்ணீரையும் நம்ம என்னதான் குலுக்குனாலும் ஒண்ணு சேராது. ஒரு பாட்டில்ல எண்ணெயும் தண்ணியும் ஊத்தி கொஞ்சம் பாதி பாட்டில் தண்ணி பாதி பாட்டில் எண்ணெய் நல்லா குலுக்குனீங்கன்னு சொன்னா கொஞ்ச நேரத்துல வந்து எண்ணெய் மேல வந்துடும், தண்ணி கீழே நிற்கும். அது காரணம் வந்து அதனோட அடர்த்தி கம்மி, இது கணம் கூட, தண்ணியுடைய வெயிட் கூட, எண்ணெயுடைய வெயிட் கம்மி, வெயிட் கூட உள்ளதுல குறைஞ்சது மிதக்குதுங்கிறாங்க. தண்ணி ரெண்டும் தண்ணி தான், ஆனால் இது இப்படி நிக்குது, கலந்தாலும் கலக்க மாட்டேங்குது. இதான் பர்சக். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, உயிர்களை கைப்பற்றின உடனே ஒரு ஸ்கிரீன் போட்டுருவான் அல்லாஹ். அது பர்சகா இருக்குன்னா உங்களுக்கு தெரியல. பர்சகனா கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை போட்டுருவான். ஆனா அந்த திரை எப்படி இருக்கும்னு கேட்டா, நீங்க போய் அங்க எட்டி பார்த்துட்டு வந்து என்ன இருக்குன்னு சொல்ல இயலாது. அங்க உள்ள ஒருத்தர் எட்டி பார்த்து உங்களை பேயா பிசாசா பிடிக்க வருவாருன்னு அதுவும் வர முடியாது. பர்சக போட்டான் அல்லாஹ். அதனால Islam த்துல பேய் பிசாசனா இல்லைங்கிறோம். பர்சகனா என்ன, மூட தடை ஸ்கிரீன் போட்டாச்சு, இழுத்தாச்சு. அங்க உள்ளது அங்கதான், இங்க உள்ளது இங்கதான். இது Quran ல இருந்து பெறப்படக்கூடிய ஒரு செய்தி. அந்த பர்சக எப்படி இருக்கும் என்பதை தான் நம்ம கபருன்னு சொல்றோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருடைய வாழ்க்கை, கபரை விட்டு பாதுகாப்பு, அத்தஹியாத்துல அமர்ந்து மின் அதாபில் கப்ரி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ரின்லாம் கேட்கிறோம்ல, கபர் வேதனையை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறோம் என்றெல்லாம் கேட்கிறோம். அப்ப கபருண்டா என்னன்னு கேட்டா நம்ம அதை தப்பா விளங்கி வச்சிருக்கிறோம். எப்படி விளங்குறோம்னு கேட்டா, எந்த இடத்துல அடக்கம் பண்ணுமோ அது உள்ளக்கத்தான் கபருன்னு விளங்கி வச்சிட்டு இருக்கிறோம். அது ஒரு சிம்பாலிக்கா தான் அது சொல்லப்படுது. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா எரிக்கப்படுறவங்களாம் கபரே கிடையாது, முஸ்லீமுக்கு தான் கபர். அப்ப கபரு வேதனை யாருக்கு? புதைக்கிறவனுக்கு தான். எரிச்சு சாம்பல் ஆக்கிட்டா, கடல்ல கலந்து விட்டுட்டா, ஊரு பூரா தூக்கி விட்டான்னு அவங்களுக்கு எங்க கபர் இருக்குது? அப்ப அவங்களாம் கபர் வேதனை இல்லையா? கபருங்கிற எல்லாருக்கும் உண்டுல, எல்லாருக்கும் உண்டுன்னு சொன்னா மண்ணுக்குள்ள விளங்கக்கூடாது. அது அந்த இடத்துல அடக்கம் பண்ணதுனால அது யாபத்துக்காக சொல்றது, அதான் அப்படி சொல்றதை தவிர தோண்டி பார்த்தாலும் இருக்காது. அதனாலதான் ஒரு இடத்துல 10 பேர் அடக்கம் பண்ணுவாங்க. கபிரிஸ்தான்ல வந்து கபரு அடக்கஸ்தலத்துக்கு போனீங்கன்னா ஒரு ஆளை ஒரு இடத்த ஒரு ஆளுக்கு ரிசர்வ் பண்ணி கொடுத்துட மாட்டாங்க. என் தாத்தாவை அடக்கியிருப்பாங்க, ஒரு 2 வருஷம் ஆயிருக்கும், ஒரு வருஷம் ஆயிருக்கும், அதுல இன்னொருத்தர் கொண்டு அடக்குவாங்க. இன்னும் 2 வருஷம் ஆயிட்டா இன்னொருத்தர் அடக்குவாங்க. அப்ப 3 கபர் 4 கபர் 30 கபர்லாம் ஒரு இடத்துல வந்துடும். அப்படி அர்த்தம் கிடையாது. சிங்கம் புலியெல்லாம் என்னை வந்து ஒரு 10 சிங்கம் வந்து இணைஞ்சிச்சு, ஆளு கொஞ்சமா பிரிச்சு திண்டு போச்சு. ஏன் கபர் எங்க இப்ப 10 சிங்கம் பிச்சு திண்டு போச்சுன்னா கை எந்த சிங்கம் தின்றுச்சு, இந்த கையை எந்த சிங்கம் பிடிச்சிட்டு போச்சு, தலையை ஒரு சிங்கம் சாப்பிட்டு போச்சு. இப்ப வந்து கபர் எங்க இருக்குன்னு கேட்டா என்ன சொல்றது? மீன் இல்ல, கடல்ல தூக்கி எறிஞ்சு போடுறாங்க, மீன் சாப்பிட்டுருச்சு, நூத்துக்கணக்கான லட்சக்கணக்கான மீன். இப்ப கபர் இல்லைன்னு சொல்ல முடியுமா இவங்களுக்குலாம்? கபர் எல்லாத்துக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குங்கிறதுனால இந்த கபருங்கிற இந்த அடையாளம் மண்ணறையை காட்டுறது வந்து ஒரு சிம்பாலிக், ஒரு அடையாளம் தானே தவிர பர்சகு தான் அது. கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்துல உயிர்களை மாத்திரம் அவன் தனியா பிரிச்சு வைப்பான். நம்மளுக்கே அணுவை பிரிக்க இயலும் போது ரப்புல் ஆலமீனுக்கு உயிரை பிரிக்க இயலாதா? அணுவையை பிரிக்க முடியாதுன்னு சொன்ன ஆட்டமே என்ன செஞ்சு விட்டான், பிரிச்சு காட்டி என்ன பாம்பு பண்ணி செஞ்சு காட்டுறான் மனுஷன். அப்படி நம்மளை எவ்வளவோ பிரிக்கிறோம். சரி, காத்த நீங்க ரெண்டா பிரிக்கிறீங்களா இல்லையா? காத்துல உள்ளதை வந்து பிரிச்சு எடுத்துட்டு வந்து அந்த ஆக்சிஜன் இல்லாத பாம்பெல்லாம் தயாரிக்கிறீங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரி மனுஷன் காத்து ரெண்டா பிரிச்சு போடுறான், தண்ணியில என்னென்ன இருக்கோ அதை பிரிச்சு என்ன எடுத்து போடுறாங்க போது ரப்புல் ஆலமீனுக்கு படைச்சவனுக்கு உடலையும் உயிரையும் தனியா அப்படி தூக்கிட்டு போறதுங்கிற ஒரு பெரிய மேட்ரு இல்ல. அதை கொண்டு போய் வச்சு அதை வச்சு ஒரு நிர்வாகம் பண்ணுவான். அதுல அவர்களுக்கு தண்டனையோ உணரக்கூடிய வகையில இன்பங்களோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறான் தான் Quran Hadhees ல இருக்குது.
Islam த்துல கூட்டு குடும்பம் அனுமதிக்கப்படுதா? அப்படி இருக்கிறச்ச ஹஸ்பண்டோட தம்பி வந்து தனியா இருக்க வேண்டிய நிலைமை வருது, என்ன பண்ணணும்?
அதாவது கூட்டு குடும்பத்தை பத்தியா? கூட்டு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் Islam த்துல வந்து அது கூடும் என்றோ கூடாதுன்னு சொல்லப்படல.
அது விருப்பத்தில் விட்டுருக்கு Islam, சாய்ஸ். கூட்டா இருக்க நினைச்சா கூட்டா இருந்துக்க, தனியா இருக்க நினைச்சா தனியா இருந்துக்கன்னு சொல்லுது. ஆனா ஒரு விஷயத்துல Islam தெளிவா சொல்லுது. என்னன்னு கேட்டா, ஒரு பெண்ணு தனியா இருக்கிற நேரத்துல ஒரு அந்நிய ஆண் தனியா போகக்கூடாது அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப ஒருத்தர் எந்திரிச்சு கேட்கிறாரு, அப்ப வந்து புருஷனுடைய சொந்தக்காரனா இருந்தா போகலாமா? அவர் கேட்கிறாரு, அவரே கேட்கிறாரு, அந்த பெண்ணுடைய புருஷனுக்கு நான் சொந்தக்காரனா இருக்கிறேன், நான் தம்பியா இருக்கிறேன், அல்லது அந்த பெண்ணுடைய கணவருக்கு அண்ணனா இருக்கிறேன், நான் போகலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் ஐத்தல் ஹம்ப, ஹம்முன்னா கணவன் வழி உறவினர்கள், கணவன் வழி உறவினரா இருந்தா போகலாமான்ற உடனே அல் ஹம் அல் மௌத்துட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல நாசமே இருக்குன்ட்டாங்க. நாசமே அங்கதான் இருக்குது. அதான் இன்னைக்கு அண்ணியை கொண்டு விட்டு நினைச்சிட்டான், ஆசைப்பட்டு கொண்டுட்டேன்னு சொன்னாங்க, அந்த கதையில உள்ளது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, நம்ம பழமொழி வச்சிருக்காங்க பாருங்களேன், அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டி, நம்ம நாட்டு பழமொழி. இப்படி சொல்லக்கூடிய ஒரு நிலையில அப்ப அண்ணன் மனைவியை வந்து அப்படிலாம் ஒரு கிண்டல் பண்ணி கொள்வது, அண்ணன் மனைவி என்பவள் ஒரு அந்நிய பெண், அவளை வந்து கேலி பண்ணுவதோ கிண்டல் பண்ணுவதோ இருந்தா ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஒன்னு ரெண்டு பேரும் சபலப்படுவாங்க, இல்லைன்னா இவன் வந்து அவளை விரும்ப தப்பான முறையில அடைய முயல்வான், வேற மாதிரியான ராங்கான விஷயங்கள்லாம் ஏற்பட்டுரும். மற்ற மற்ற இடங்களில் ஏற்படுற தப்புக்கும் தெரிஞ்சவர்கள்ட்ட நடக்கிற தப்புக்கும் ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா?